பிறந்து வரும் முத்தம் வந்து சத்தம் என்று பிறந்து வரும் அம்மம்மம்மா அப்பப்பப்பா.
சொல்கிறான் என்பதை நான் கேட்கிறேன். நீங்கள் எல்லாம் கண்டு சிரிக்க போறீங்க பாருங்க.
அரோகரா.
ஆஹா.
வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. அரோகரா.
யாரப்பா நீ முருகன்?
ஆமா.
அற்பாயுசுல வந்துட்ட. நீ என்னென்னலாம் பண்ண பூலோகத்துல சொல் பார்க்கலாம்.
என்ன பண்ணலாம் நானு? என் கடவுள் முருக பக்தர் இருக்கிறார், முருகர் இருக்கிறார் தெரியுமா? கும்பாபிஷேகம் நடத்துகிறேன். பால் காவடி, பன்னீர் காவடி, புஷ்ப காவடி, நிறைய காவடி இடம்.
சொர்க்கத்துக்கு அனுப்பணும்.
ஆமா. நான் முருக பக்தன்.
ஏன்னா முருக பக்தன்.
அதனால எனக்கு சொர்க்கத்துக்கு அனுப்பு.
ஏன் இப்ப நாட்டை பண்ணாருன்னா முருகருங்க வந்துருவாரு. அவரை விசாரிக்கிறேன்.
சரி,
நீ வந்து உண்மையிலே நல்லவன்னா?
உண்மையிலே பக்தன் தான் நானு.
காவல்துறை அதிகாரிகள் எல்லாம் சிரிக்கிற மாதிரி வாங்க போற. முருகா, முத்த குமரா, கந்தா, கடம்பா.
திருப்பரங்குன்றத்தில் முருகா, திருத்தணிமலை மீதில் எதிரொலிக்கும்.
முருகா. திருப்பரங்குன்றத்தில்
முருகா, திருத்தணிமலை மீது எதிரொலிக்கும். திருப்பரங்குன்றத்தில்
ஒருவன் நின்று கொண்டிருக்கிறான் பாருங்கள். இங்க வந்து யமலோகத்துக்கு வந்து நான் முருக பக்தன் நான் இருக்கிறேன், என்ன நேரா சொர்க்கத்துக்கு அனுப்பன்றான். அவன் உண்மையிலே நல்லவனா, உன் பக்தனா? அவன் செய்தது அத்தனையும் நாட்டுக்கு நல்லதா? விளக்கமாக சொல்லுங்க பார்ப்போம். எப்படி எப்படி சொல்கிறாய் சொல் பார்க்கலாம்.
இவன் பெண் வன்கொடுமை செய்கின்றவன்.
ஆமா.
ஆமா.
பெண்ணுக்கு எதிரான துன்புறுத்தலை செய்கிறவன்.
4 பெண்களை ஏமாற்றி இருக்கிறான்.
ஏமாற்றிருக்கிறான்.
ஆமா.
ஆஹா.
திருமணம் செய்து கொண்டு அவர்களிடம் வரதட்சணை பெற்றுக் கொண்டு
பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை துன்புறுத்தலை செய்தவன் இவன்.
ஆமாம்.
ஆசை காட்டி பெண்களை வரதட்சணைக்காக திருமணம் செய்து பெண்களை வதை செய்தவன்.
மோசம் செய்கின்றவன்.
பள்ளி மாணவர்களுக்கு குழந்தைகளுக்கு எதிரான வன்கொடுமை செய்தவன் இவன்.
ஆமாம்.
ஆனால் இங்க வந்து உன் பக்தன்றான்.
பக்தனே அல்ல.
சரி, நான் பார்த்துக்கொள் பக்தனே.
முருக பக்தன்.
ஏய், ஒரு பெண்களுக்கு எதிரான ஒரு துன்புறுத்தலை செய்யக்கூடிய நாய் நீ.
பிரபு.
நீ முருக பக்தன் சொல்லலாமா?
இல்ல பிரபு, நான் முருகருக்காக நிறைய கட்டி இருக்கிறேன் பிரபு.
என்ன கட்டியிருக்கிற?
அதெல்லாம் நிறைய கட்டிக்கிறேன்.
அதெல்லாம் கட்டுறத நான் முருகரே சொல்லிட்டாரு. பச்சை பெண்களை நாட்டிலே தாய் என்கிறார்கள், தமக்கை என்கிறார்கள், சகோதரி என்கிறார்கள்.
ஆமா பிரபு.
அப்படி இருக்கும் போது ஏண்டா உன்னை பெற்றெடுத்தவள் தாய்தானே?
தப்புதான் பிரபு. ஆமா.
உடன் பிறந்தவள் தாய்தானே?
ஆமா.
உன் மனைவியும் தாய்தானே?
கண்டிப்பா பிரபு.
அப்படி இருக்கும்போது நீ செய்தது தவறுதான்.
தப்பு தப்புதான் பிரபு.
என்று இதை போல சமூக நலத்துறை அதிகாரி ஆவறாங்க.
ஆமா பிரபு.
காவல்துறையும் சமூக நலத்துறையும் சேர்ந்து பெண்களுக்கு எதிரான வன்கொடுமை தடுக்க ஒரு இன்னல் நடந்தால் உடனே இலவசமாக தொலைபேசி எண்ணு 1098.
சரி.
குழந்தைக்கு பேசுங்க பேசுங்க என்று விழிப்புணர்வு செய்து கொண்டிருக்கு காலத்துல பெண்களுக்கு எதிரான கிட்டவாடு கிட்டவாடு கிட்டவாடு, ஏய், இதை போல அயோக்கியர்களை நாம் அடித்து தண்டனை கொடுப்பதை போல காவல்துறைக்கு தெரிஞ்ச அவர்களும் பின்னு பின்னு பின்னு
ஐயோ, அவங்க இன்னும் மோசமா பண்ணுவாங்களே.
ஆமா, ஆனால் இதை போல தவறு நீ செய்திருக்கிறாயே, இது தவறு என்று உனக்கு தெரியவில்லை?
ஐயோ, தப்புதான் பிரபு. இதுக்கு மேல நான் தவறு பண்ண மாட்டேன் பிரபு.
சரி.
எனக்கு ஒரே ஒரு டைம் மன்னிப்பு கொடுங்க. பூலோகத்துல போயிட்டு நானே பட்டி தொட்டி எல்லாம் போய் பெண்களுக்கு எதிரான அந்த வன்முறை எல்லாம் செய்யாதீங்க.
சின்ன குழந்தைகளை உன் பெற்ற பிள்ளை போல் பார்க்கிறாய்.
கண்டிப்பா பாக்குறேன் பிரபு.
பெண்களை சகோதரி போல பார்க்கிறாய்.
கட்டாயம் இனிமே பார்க்கறேன் பிரபு.
இதை போல கல்லூரி மாணவர்களை பெற்றெடுத்த தங்கை போல பார்க்கிறாய்.
ஐயோ, என் உடன் பிறந்த தங்கை. ஐயோ, தயவு செஞ்சு என்ன அனுப்புங்க பிரபு. நான் போய் அந்த இதெல்லாம் பரப்புரை செய்யறேன் பிரபு.
பரப்புரையா?
ஆ, கண்டிப்பா செய்யறேன் பிரபு.
அதாவது குழந்தைகளுக்கு எதிர்ப்பா இந்த மாதிரி பாலியல் துன்புறுத்தல் பண்ணாங்கன்னா
கண்டிப்பா நானும் தண்டனை கொடுக்குறேன் பிரபு. காவல்துறை அதிகாரி கிட்ட சொல்றேன்.
ஆமா, பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு இல்ல, பெண்களுக்கு தான் 181.
ஆ, சரி பிரபு.
ஆனா பெண்களுக்கு, குழந்தைகளுக்கு 1098.
1098.
அதை போன் பண்ணுடா.
ஆ, சரி.
போன் பண்ணனா உடனே காவல்துறை வந்துருவாங்க.
கண்டிப்பா.
சமூக நலத்துறை வந்துருவாங்க. அவங்களுக்கு தண்டனை கொடுப்பாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா பிரபு.
ஆனா திருடங்க பண்ண உடனே டான்ஸ்.
கை நீட்டி பச்சை குத்தி என் கணவன், கை நீட்டி பச்சை குத்தி என் கணவனோட பெயர் எழுதி, என் கணவன் சரியா இருந்தா நானும்.
கோலன்றும். பாலும் தெளிதேனும்.